நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது SGT paper 1 தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு அரசு பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றிட இறுதி வாய்ப்பு. ஸோ இந்த டாபிக்ல தான் இன்றைய தகவலாக நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ அந்த second grade teachers appointment exam சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலா ஒரு 30,000 ஆசிரியர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்விற்கு விண்ணப்பித்து இருக்கக்கூடியவர்கள். ஸோ அரசு பள்ளியில இப்போதைக்கு இருக்கக்கூடிய காலி பணியிடங்களா நம்மளுக்கு நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா 1700 சில்லறை கிட்ட நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. ஆனா இதனுடைய காலி பணியிடங்கள் இனியும் அதிகரிக்குங்கிறது தான் தற்பொழுதைய செய்தி. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அந்த வேக்கன்சிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ்னு தான் கொடுத்திருப்பாங்க. அப்ப இனியும் அது இன்க்ரீஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிகபட்சமாக வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3000 ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகபட்சமாக இருக்குது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போன ஆண்டே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆனுவல் பிளான்ல 6000 கிட்ட கொடுத்திருந்தாங்க. ஸோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 1700 கிட்ட கொடுத்துருக்காங்க இப்போதைக்கு. ஆனா இது இன்னும் இன்க்ரீஸ் ஆகி 3000 வரைக்கும் இருக்குங்கிறது துறை ரீதியாக இருக்கக்கூடிய தகவல். அப்ப இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் சொல்லி எடுத்துக்கிற பொழுது ஒரு போஸ்டிங்க்கு 10 ஆசிரியர்கள்ங்கிற போட்டி தான், மிக குறைவான போட்டி. ஆனா இந்த 30,000 ஆசிரியர்கள் விண்ணப்பித்தவர்கள் எல்லோருமே போட்டியாளர்கள், எல்லாருமே படிக்கக்கூடியவங்க, ஆல்ரெடி தங்களுடைய திறமைகளை காட்டியவர்கள். அப்ப நம்ம என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷனை வந்து பாத்தீங்கன்னா இனியும் துரிதப்படுத்தணுங்கிறதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய செய்தி. அப்ப இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனுடைய டேட் எல்லாம் முடிஞ்சு நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய தகவலானது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 60,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில உங்களுக்கு பிஎட் வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ண முடியாதுங்கிறது மிகப்பெரிய ஒரு இழப்பு. சோ அந்த சூழ்நிலையில கிட்டத்தட்ட ஒரு 30,000 ஆசிரியர்கள் வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன். சோ இதுல எக்ஸாம் எத்தனை பேர் எழுதுவாங்கங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கக்கூடியது. அடுத்து தமிழ் கட்டாய தேர்வுங்கிறது இதுல கம்பல்சரி உண்டு. ஸோ அதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளை நினைச்சுவாங்க ஃபில்டர் பண்ணி கொண்டு வரும் பொழுது நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணாலே போதும், அரசு பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றுவதற்கு அருமையான வாய்ப்பு. இதுல எல்லோருக்குமே பரிச்சயமானது தமிழ், அதே மாதிரி சயின்ஸ், சரிங்களா, சோசியல். ஸோ இந்த மூன்று பாடமுமே கம்பல்சரி 90 கொஸ்டின் இருக்கும். 90க்கு வந்து பாத்தீங்கன்னா 90 எடுக்கக்கூடிய அளவிற்கு நம்மளை நம்ம என்ன செய்யணும், தயார் பண்ணிக்கணும். ஃபோர்த்து ஸ்டாண்டர்டுல இருந்து 12th standard வரைக்கும் இந்த 3 சப்ஜெக்டுக்குமே நீங்க வந்து சயின்ஸு கூடயும் 10th வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கலாம். தமிழ் சோசியல் வந்து பாத்தீங்கன்னா 12th வரைக்கும், அப் டு 12th வரைக்கும் நீங்க என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு இருக்கணும். அது மட்டும் இல்லாம இது போக உங்களுக்கு இங்கிலீஷ் இருக்குது. ஸோ இங்கிலீஷ் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ், இதுல வந்து பாத்தீங்கன்னா 60 கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இந்த 60ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாதிக்கு பாதி ஒரு 30 எடுத்தா கூட இப்போ 120 கொஸ்டின் நம்ம என்ன செஞ்சிடறோம், ரீச் பண்ணிடுறோம். அப்ப எளிமையான முறையில நம்ம என்ன செஞ்சிடறோம், பணிக்கு செல்லுவதற்கான வாய்ப்பு குறைந்த போட்டி தான். இதே மாதிரியான வாய்ப்புங்கிறது இனி கிடைக்காது. ஏன்னா கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை கணக்கெடுத்து 10 ஆண்டுகளாக நிரப்பப்படாத ஒரு பகுதியை இப்ப என்ன செய்ய போறாங்க, நிரப்ப போறாங்கிற பட்சத்துல ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தேர்விற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த தேர்விற்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 22 வால்யூமை உள்ளடக்கிய study material, Tamil, English, maths, science, சோசியல்னு full study material ஆனது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது போக வந்து பாத்தீங்கன்னா 50,000 வினா விடைகள், தமிழ்ல இருந்து சோசியல் வரைக்கும் 50,000 வினா விடைகளுடைய கொஸ்டின் பேங்க் நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். அது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம 5 டெஸ்ட் பேஜ் ஆனது கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த 5 டெஸ்ட் பேஜ்லயுமே நம்ம கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின் கிட்டத்தட்ட 19,500 கொஸ்டின் வரைக்கும் இருக்கும். ஸோ இதை பிடிஎஃபாவும் சரி புக்லெட்டாவும் சரி நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். அதே மாதிரி டிஎன்டிஇடில வந்து பாத்தீங்கன்னா முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதியாக 5500 question and answer, 37 set question Tamil வெர்ஷன்லையும் English வெர்ஷன்லையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். வாய்ப்பை ஆசிரியர்கள் இந்த தேர்வுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுல உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்துரும். ஸோ இதை ரிவிஷன் பண்ணி எப்படிலாம் வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க, நம்மளுக்கு அதை எழுதும்போது நம்மளுடைய கற்றல் திறன் எப்படி இருக்குங்கிறத TRB தரத்துல சோதித்துக் கொள்வதற்கு முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி. அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் 50,000 கொஸ்டின் பேங்க், நீங்க டெஸ்ட் எழுதுவதற்கான டெஸ்ட் பேஜ். ஸோ இதை நம்ம கொடுக்குறோம். ஸ்டடி மெட்டீரியல் கொஸ்டின் பேங்க் வாங்கக்கூடிய ஆசிரியருக்கு டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ஃப்ரீயாவே வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதுல அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றுவதற்கு இந்த வழிமுறைகளை நீங்க பின்பற்ற பட்சத்துல உங்களுக்கு வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு என்பதே கிடையாது. அதே மாதிரி நம்ம டெஸ்ட் பேஜ் நம்ம என்ன செய்றோம், கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். கிட்டத்தட்ட 130 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போறோம். இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தமிழோட பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், இறுதி ஒரே ஒரு மட்டும் இருக்கு.
ஸோ ஒரே ஒரு தேர்வு இன்று நம்ம கொடுக்குறோம். இதோட தமிழ்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா உங்களுக்கு என்ன செஞ்சிடும், முடிந்துருது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், இங்கிலீஷ்குள்ள போறோம். ஸோ அப்ப டேம் வைஸா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டேம் வைஸா கொடுத்துறோம். அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம கொடுத்துறோம். ஸோ இந்த பேட்டர்ன்ல உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், டெஸ்ட் ஆனது உங்களுக்கு கொடுக்குறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. Tamil, English, maths, science, social science term வைஸா ஃபுல் டெஸ்ட் கொடுத்து அடுத்து நம்ம என்ன செஞ்சிடறோம், ஜாயினிங் டெஸ்ட்டுக்குள்ள போயிடும். ஜாயினிங் டெஸ்ட்ல நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி முந்தைய ஆண்டு வினாவுடை பகுதி டெஸ்ட் கொடுத்து நம்ம இதை என்ன செய்யறோம், ஃபினிஷ் பண்றோம். இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல 17 டெஸ்ட் நம்ம முடிச்சிருக்கோம். 18 டெஸ்ட்டுக்கு ஒரு டெஸ்ட் இன்னைக்கு கொடுத்தோம்னா தமிழ் ஃபினிஷ் ஆகுது. அதே மாதிரி இங்கிலீஷுக்கு 18 டெஸ்ட், மேத்தமெட்டிக்ஸுக்கு 18, சயின்ஸுக்கு 20, சோசியலுக்கு 26, ஃபுல் மாடல் டெஸ்ட் 10, TRB பேட்டர்ன்ல 20 டெஸ்ட்னு மொத்தம் 130 தேர்வுகளானது உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், இந்த டெஸ்ட் பேஜ்ல ப்ரொவைட் பண்றோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டீட்டெயிலானது கொடுத்துருக்கோம். தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸுக்கு 11th and 12th வந்து பாத்தீங்கன்னா கவர் பண்ணி நம்ம ஏன்னா 10th வரைக்கும் தான் உங்களுக்கு டெஸ்ட் பேஜ்ல நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். அப்ப 11th and 12க்கு தமிழுக்கு ஒரு 800 கொஸ்டின், இங்கிலீஷுக்கு 600, சயின்ஸுக்கு 300, சோசியல் சயின்ஸுக்கு 2000ன்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், இதனுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தோம். தமிழ் டெஸ்ட் இன்னையோட முடியுது. அப்ப தமிழுக்கு 11th and 12த்தோட 800 கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பேங்கோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். இதையும் நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். அப்ப 100% அரசு பணிக்கு தேவையான தகவல்கள் ஃபுல்லாமே இங்க ஒன் பை ஒன்னா. இங்கிலீஷ் டெஸ்ட் முடிஞ்சுன்னா இங்கிலீஷுக்கான பிடிஎஃப், சயின்ஸ் முடிஞ்சிருச்சுன்னா சயின்ஸுக்கான பிடிஎஃப், இது கொடுக்கும்போது ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம ப்ராக்டிஸ் ஒவ்வொரு பாடம் வாரியாக நம்மளுடைய சேனல்லையுமே நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. இறுதி வாய்ப்பாக அரசு பள்ளியில் பணியாற்றிட நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி கொஸ்டின் பேங்கோட பிடிஎஃப் எல்லாமே ப்ரொவைட் பண்றோம். இந்த காலங்களை நீங்க சிறந்த முறையில பயன்படுத்தி பணியை உரித்தாக்கி கொள்ள சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் சந்தேகத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.